பெருந்தலைவர் தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் விழா அவருக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் மரியாதை செலுத்தி விட்டு செல்கிறோம் தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் ஏற்கனவே தேர்தல் நேரத்தில் தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகளையே நிறைவேற்ற முடியல இவர்கள் புதிதாக திட்டங்களை எல்லாம் சொல்லி எப்படியாவது தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறார்கள் உறுதியாக அவர்கள் இரநூறு தொகுதிக்கு மேல தோற்க தான் போறாங்க அதுதான் என்னதான் அவங்க கூட்டணி பலம் இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இதே மாதிரி கூட்டணி பலத்தோடு போட்டியிட்டாங்க எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்னுல அவர்களை தோற்கடித்தார்களோ தொண்ணூத்தி ஒன்னுல தோற்கடித்தார்களோ பதினாறுல தோற்கடிச்ச மாதிரி இந்த முறை திமுக

ஏற்கனவே அவர்கள் செயல்பாடு சரியில்லை என்று பதவியில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் போய் வேற கட்சியில சேர்வது இயல்புதான அதான் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளே தடுக்கிறது மாடலா இருக்கு ஆசிரியர்கள் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பற்றாக்குறை இன்னும் சொல்ல போனா பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாம் பர்மனன்ட் பண்ணல அவர்களுக்கு ஓய்வூதிய திட்டங்கள் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றாமல் தள்ளி போடுகிறார்கள் பால்வாடி பள்ளிகள் கூட மூடப்படுகின்றன ஆசிரியர்கள் பற்றாக்குறை தமிழ்நாடு முழுவதும் இதையெல்லாம் மீட்காமல் இவங்க சும்மா வார்த்தை ஜாலமா பேசுவதை மக்களுக்கு நன்றாக புரியும் செப்டம்பர் நாலு வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கிறார் அழைப்பு சொல்லியிருக்காரு அழைப்பு விடுத்தால் பங்கேற்பீர்கள் உறுதியாக பங்கேற்போம்